இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு.
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை ரெடிமேட் அடை செய்கிறதுக்கு முருங்கைக்கீரையை பறித்து நல்லா கழுவி விட்டு நிழல் காய்ச்சலில் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நிறைய பேர் வேக வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்குவாங்க. நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம், இந்த மாதிரி செய்யுங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து அந்த சத்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க நிலக்காய்ச்சலில். இப்போ வந்து நான் அரிசி எதில் எடுத்துருக்கிறேன்னா அதில் இருந்து நான் எல்லாமே நான் உங்களுக்கு அளவுகள் சொல்கிறேன். இந்த கப்பால் நான் முக்கால் கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். ரேஷன் பச்சை அரிசி எடுத்துருக்கிறேன், ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து முக்கால் கப்புன்னா இது வந்து கால் கப்பு. இது வந்து பச்சரிசி கூட போட்டிங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இது வந்து முக்கால்வாசி எடுத்துருக்கிறேன், இது கால்வாசி எடுத்துருக்கிறேன். கடலை பருப்பு கால் பங்கு, துவரம் பருப்பு கால் பங்கு, அதையே விட கால் பங்கு பாசி பயிறு, அதையே விட கால் பங்கு கருப்பு முழு உளுந்து, மிளகா ஒரு ஸ்பூனு சோம்புன்னா கால் ஸ்பூனு சீரகம் எடுத்துக்கோங்க. அதையே விட கால் ஸ்பூனு கம்மியாக வெந்தயம் எடுத்துக்கோங்க, பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதெல்லாம் வந்து நல்லா கழுவி முத நாளே காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே கழுவி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ இந்த முருங்கைக்கீரையை நம்ம காய வச்சு மொறு மொறுன்னு இருக்கிறத லைட்டாக அப்படி நொறுக்கி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி இதை மிக்சியில் போட்டு அடிச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக அப்படி பிணைஞ்சு விட்டிங்கன்னா பாருங்க உடஞ்சிரும். இந்த இந்த அளவு இருந்தாலே போதும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு இது இருக்கட்டும். இப்போ நம்ம வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் வந்து வரமிளகாயை மட்டும் சேர்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைப்பாக இருக்க இருக்கக்கூடாது. ஓரளவு நான் அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம அதை அரைச்சிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. இதில் வந்து பெருங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க, பெருங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் கலந்துட்டு வரமிளகாயை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா அரை வெட்டணும். நல்லா ஓரளவு, அதாவது ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் கொஞ்சம், அதாவது ரவா பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, சீரகம், வெந்தயம் இது வந்து ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக தான் அரைக்கணும். அதே மாதிரி உப்பு கருவேப்பிலை அதையும் இப்போ ஒன்றா சேர்த்து சும்மா லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். ஓட்டிட்டு காட்டுறேன். இவ்வளவு தான் அரைக்கணும். லைட்டாக தான் இப்படி ஒரு பல்சு விடணும், ஆஃப் பண்ணணும், ஒரு பல்சு விடணும், ஆஃப் பண்ணணும். இல்லைன்னா சோம்பு சீரகம் நல்லா அரை போட்டுட்டா தோசை நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போவே அப்படியே adai dosa வேகையில் என்ன வாசம் வருமோ அந்த வாசம் வருது. இந்த சோம்பு இந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேர்ந்தானே சும்மா ஜம்முன்னு இருக்குது வாசனை. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து அதாவது நான் வந்து ஊரில் வச்சுருக்கிறது பெரிய மிஷினை வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரே அறவையில் நல்லா நைஸாக அரைப்பட்டுறோம். மிச்சி சாரில் கொஞ்சம் அரைப்படலை, நான் லைட்டாக சளிச்சுக்கிட்டேன். சளிச்சுட்டு மறுபடியும் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் மறுபடியும் மிச்சியில் போட்டுட்டு அரைப்படலைன்னா கமெண்டில் கேட்பீங்க, அம்மா எனக்கு அரைப்படலையே என்ன பண்ணுறதுப்பீங்க. நீங்கள் அரைச்சி பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ஒரு சளி சளிச்சுட்டு மறுபடியும் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். முருங்கைக்கீரை நல்லா கையால் நொறுக்கி விட்டு வச்சுருக்குறோம். இப்போ இதில் சேர்த்துக்கிறோம். நீங்கள் முருங்கைக்கீரை எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் நிலக்காய்ச்சலில் போட்டு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்ம ரெண்டாவது தோசை ஊற்றையில் இது கீரை வெந்துடும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து ரெண்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரெடிமேடு முருங்கைக்கீரை அடமாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எப்படி நம்ம தோசை ஊற்றுறதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம எல்லாமே கலந்துட்டோம். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு எவ்வளோ வேணுமோ எடுத்து போட்டுக்கோங்க. நான் ரெண்டு கரண்டி போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கூட பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து வறுக்காமல் வ பச்சையாக அரைச்சிருக்கிறோம். இது வந்து கொஞ்சம் ஊற ஊற நல்லா கெட்டியாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இப்போ இது இப்படியே கலக்கி வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம தோசை ஊற்றுனீங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் அடையாக தட்டுறதுனால தட்டிக்கலாம். இந்த மாதிரி தோசை மாவு மாதிரி ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல்ல காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கிற மாவை ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கணம் வேணுமோ தடவி விட்டுருங்க. இதில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன் லைட்டாக. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம். நான் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன், அது வீடியோ ஆகலை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க.
நல்லா அந்த மாதிரி வேக விட்டு திருப்பி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அடை. பார்த்திங்கன்னா நம்ம அடையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குதுன்னு. ரெண்டு அடைக்கு அளவாக தான் நம்ம மாவு கலக்கினேன். ரெண்டு அடை வந்திருக்கு. அதுக்கு தேங்காய் சட்னி தான் சூட் ஆகும். அவ்வளோ நல்லாயிருக்கும் தேங்காய் சட்னிக்கு அடைக்கி. இப்போ அடையெல்லாம் ரெடி. நான் சாப்பிட போகிறேன். இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா, மாவு அரைக்கையிலே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. எப்படா செஞ்சு சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு இருந்துச்சு. இந்த மாதிரி தேங்காய் சட்னிக்கு அதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. காரம் உப்பு எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் நான் வந்து சலிச்சிட்டேனுங்களா, ஒரே மாதிரி இருக்குது. நல்லா அந்த ரவை பக்குவத்தில் இருக்கும், மொறு மொறுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இந்த முருங்கைக்கீரை வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா நம்மக்கிட்ட கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு முறை கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து ஆட்டி செய்கிறது கூட அந்த பக்கம் வராது, அவ்வளோ நல்லாயிருக்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு விட மாட்டீங்க. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா விட மாட்டீங்க. அதுவும் தேங்காய் சட்னிக்கு இருக்குது அவ்வளோ டேஸ்ட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.